மீண்டும் எங்களது வலயத்துக்கு திருப்பி தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இவர் வந்த பிற்பாடு எங்கள் வலயத்திற்கு ஆசிரியர்களின் தட்டுப்பாடு இல்லாமல் கல்வி நடவடிக்கையை நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் எங்களது சிறார்களின் கல்வி தகமை என்பது உயர்த்தப்பட்டுள்ளது. இவரை மீண்டும் எங்கள் வலயத்திற்கு திருப்பி தருமாறு.
ஊடாக மாணவர்களுக்கு இந்த கிராமங்களிலே இருக்கின்ற, இந்த வலயத்தின் எல்லைகளிலே இருக்கின்ற எல்லா மாணவர்களுக்கும் கல்வியினை தந்து கொண்டிருக்கின்றார். அதே போன்று மாணவர்கள் ஆசிரியர்களுடைய வளங்களை பகிர்ந்தளிப்பதிலே எழுவான் படவான் என்று பாராமல் பின்தங்கிய நிலையில் இருக்கின்ற பாடசாலைகளுக்கும் எல்லா ஆசிரியர்களையும் பகிர்ந்தளித்து சிறந்த முறையில் எல்லா மாணவர்களும் சம உரிமையோடு கல்வியை பெற வேண்டும் என்ற நோக்கோடு நல்ல திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அதேபோன்று சைனாவுடைய ஒரு உணவு திட்டத்தின் மூலமாக மாணவர்களுக்கு, ஏழை மாணவர்களுக்கு போசணை உணவுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அதேபோன்று இங்கே விஞ்ஞான பட்டதாரிகள் குறைவாக இருக்கின்றது. அந்த வகையிலே விஞ்ஞான பட்டதாரிகளை உருவாக்குவதற்காக சமூக விரும்பிகள், நலம் விரும்பிகளிடமிருந்து புலமை பரிசுகளை பெற்று ஏழு உயர்தரத்திலே விஞ்ஞான பிரிவிலே கற்ற மாணவர்களுக்கு விஞ்ஞான பட்டதாரியாகுவதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து மாணவர்களை இலவசமாக கல்வியை பெறுவதற்கு, பட்டதாரியாகுவதற்கு பல வழிமுறைகளை செய்திருக்கின்றார். இதுபோன்று பல்வேறு திட்டங்களை, பல்வேறு கல்வியினை வளர்ப்பதற்காக இந்த பிரதேசத்திலே, இந்த வலயத்திலே கல்வி மேன்மை பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை இந்த வலயத்துக்காக செய்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய மதிப்புக்குரிய ஸ்ரீதரன் ஐயா அவர்களுடைய இந்த இடமாற்றம் முறைகேடான இடமாற்றமாகவே கருதப்படுகின்றது நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே இந்த மாகாண எங்களுடைய ஆளுநர் அவர்கள், எங்களுடைய கிழக்கு மாகாணத்துடைய ஆளுநர் அவர்களும், கிழக்கு மாகாணத்துடைய செயலாளர் அவர்களும், இந்த கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் அவர்களும் இவருடைய இந்த இடமாற்றம் தொடர்பாக மேல் பரிசீலனை செய்து எங்களுக்கு இந்த தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த கல்வி பணிப்பாளர் எங்களுக்கு தொடர்ச்சியாக எங்களுக்கு சேவையை வழங்குவதற்கு ஆவணை செய்ய வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே இந்த பேரணி மூலமாக நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம். அது மட்டுமன்றி இது இந்த வலயத்திலே 69 70 பாடசாலையில் இருந்தும் ஒரே ஒரு பாடசாலை முன்னெடுத்திருக்கின்ற இந்த போராட்ட நிகழ்வின் மூலமாக சில அரசியல் சக்திகளும் இதற்குள் உள்வாங்கப்பட்டு இந்த வலய கல்வி பணிப்பாளருக்கு எதிரான ஒரு சட்ட நடவடிக்கையை எடுத்திருக்கின்றது. இது முறைகேடான ஒரு வழிமுறையாகும். மாணவர்களை பிழையான வழிமுறையிலே ஒரு போராட்டங்களை செய்வதன் மூலம் யாரையும் மாற்ற முடியும், எந்த கல்வி அதிகாரியும் மாற்ற முடியும் என்ற ஒரு பிழையான வழிகோலை இந்த ஆசிரியர் சமூகமும் சில பாடசாலைகளும் முன்னெடுத்திருந்தது. இது பிழையான தவறானது என்று நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆகவே இந்த அரசியல்வாதிகளும் சில அரசியல்வாதிகள் இப்பொழுது மௌனம் சாதித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். எங்களுடைய பற்று தொகுதி அரசியல்வாதிகள் அவர்களும் இதற்கு முன் வந்து இந்த கல்வி பணிப்பாளருடைய சேவையை உணர்ந்து மீண்டும் தொடர்ந்தும் எங்களுக்கு இந்த கல்வி பணிப்பாளர் தொடர்ந்து சேவையாற்றுவதற்கு ஆவணை செய்ய வேண்டும். மீண்டும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய மாகாண ஆளுநர் அவர்கள், கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்களும், கிழக்கு மாகாண செயலாளர் அவர்களும், அதே போன்று கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் அவர்களும் இந்த எங்களுடைய வலய கல்விப்பாளருடைய
தாழ்மையுடன் ஏற்றுக்கொள்ளவும்.
நிறைய இருப்பதனால் இவருடைய சேவைகள், இவருடைய வேலைப்பளுக்களின் மத்தியிலும் இவர் வந்து செய்த சேவைகள் வந்து எங்களுக்கு ஈடு இணை இல்லாத ஒரு சேவையாக நாங்கள் இதை கருதுகின்றோம். மற்றது இவர் இந்த இடமாற்றம் வந்து எங்களை கஷ்டப்பட்ட பிள்ளைகளுடைய கற்பித்தல் நடவடிக்கைகளுக்கும் ஏனைய பெற்றோர்களுக்கும் மிகவும் ஒரு மனக்கவலைகளும் ஒரு மனவேதனைகளையும் அளிக்கின்ற ஒரு விடயமாக இதை நாங்கள் காண்கின்றோம். எனினும் இவரை